ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து உங்களுக்கு கூட்டுறவுத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் tenth Pass பண்ணதுலேருந்து இங்கே twelfth, diploma, ITI, டிகிரின்னு வந்து எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறாயிரத்தி இரநூறுலேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். Permanent government job. So last date வந்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்கோலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான Notification வந்து பாருங்கள் உங்களுக்கு தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் நீங்கள் இங்கிலீஷில் வேணால் இந்த டவுன்லோட் லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் இங்கிலீஷில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழில் வேணாலும் டவுன்லோட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை நீங்கள் கிளிக் பண்ணால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் பே பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான லிங்க்குமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இதிலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து இங்கே இருக்க பற்றில அந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களோட டென்த்தோட மார்க் ஷீட்லேருந்து டுவெல்த்தோட மார்க் ஷீட், அதுக்கப்புறம் நீங்கள் யூஜி டிகிரி, டிப்ளமோ இல்லைனா வந்து நீங்கள் பிஜி டிகிரி பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்லேருந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து அதை வைக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து வைக்கலாம், அப்படி இல்லைனா தேவையில்ல. ஸோ டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். டைப் ரைட்டிங் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த டைப் ரைட்டிங் ஸ்கில்ஸ்க்கான இது வந்து உங்கள்கிட்ட இருக்குது. எம்எஸ் ஆஃபீஸ் பற்றி உங்களுக்கு டிரைவிங் ஸ்கில்ஸ்லாம் இருக்குதுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவோம், ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் இணைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கிக்கோங்க. அது வந்து பார்த்தோன்னா இருபத்தி நாலு இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து தெளிவாக எழுதிடுங்க. அதை எழுதிட்டு இருபத்தி ஏழு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த போஸ்டல் கவரையும் இதில் வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த கவர் எதுக்காக வைக்கிறீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து உங்கள் அட்ரஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வச்சு அனுப்புறீங்க பார்த்தா அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து வரும். அதில் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த பத்து டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே மேலே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வெள்ளூர் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ நீங்கள் டேரெக்டாகவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா போஸ்ட் வழியாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனா கொரியர் வழியாக கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா South India multi state agriculture cooperative society லிமிடெடில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். இதில் மொத்தமாக வந்து மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டு, சேல்ஸ்மேனு, சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா நாற்பத்தெட்டு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட்டுமே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் you are இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் இருபதாயிரத்தி இரநூறு இருக்கும். சேல்ஸ்மேனா இருபத்தாறாயிரத்தி இரநூறு, சூப்பர்வைசர்னா வந்து பாருங்கள் இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். வேகன்சி வந்து பாருங்கள் பன்னெண்டு வேகன்சி, இருபத்தி ரெண்டு வேகன்சி, பதினாலு வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்குது. இதுக்குமே வந்து பார்த்தோன்னா ஒன் இயர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒன் இயர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சேல்ஸ்மேனுக்குலாம் எட்டாயிரம் ரூபாய் வந்து அந்த ப்ரொபேஷன் பீரியட் அப்போ உங்களுக்கு வந்து இருக்கும், ட்ரைனிங் பீரியட் அப்போ. அடுத்து சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இருபதாயிரத்தி இரநூறு, இருபத்தாறாயிரத்தி இரநூறு, இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வந்து அந்தந்த போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே சேல்ஸ்மேன்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், அப்படி இல்லைனா ஐடிஐ, அப்படி இல்லைனா டிப்ளமோ முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வந்து ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுபடி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது நூறு மார்க் வந்து இருக்கும். ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஜென்ரல் you are EWS ஓபிசியாக இருந்தால் ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ண போகிறீங்க. அது வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோட்லேயும் நீங்கள் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட வந்து பாருங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, இது கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் ரிசிப்ட் இல்லைனா சலான் பேமெண்ட்லாம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்ளிகேஷனில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரிசிப்ட்டுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்படி அட்டாச் பண்ணாமல் அனுப்புனீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், ஆல்ரெடி நான் காமிச்ச பற்றியில் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் அதை காமிச்சு அதை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.